ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம அங்கன்வாடிக்கான ரிசல்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது அங்கன்வாடிக்கான ரிசல்ட் போன வாரம் வரை எந்தெந்த மாவட்டங்களுக்கு வந்திருக்கு, ஸோ மாவட்டங்களில் உள்ள தாலுகாக்கள் எந்தெந்த தாலுகாக்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிசல்ட் வந்திருக்கு. அதற்கப்புறமா இந்த வாரம் இன்னையிலிருந்து நமக்கு எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து ரிசல்ட், அதாவது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்றது வெளியாக போகுது. யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளியாக போகுது, என்ன மாதிரி நபர்களுக்கெல்லாம், என்ன மாதிரியான பெண்களுக்கு தேர்ந்தெடுத்து அனுப்புகிறாங்க, என்ன மாதிரியான முன்னுரிமைகள் வந்து தேவை, எந்தெந்த தாலுகாக்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிசல்ட்டு வந்திருக்கு, இதுவரை அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து ஜாயின் பண்ணவங்க எவ்வளோ பேர், இந்த திங்கக்கிழமை வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ பேர் ஜாயின் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஆல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். மேலும் மேலும் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அங்கன்வாடிக்கான ரிசல்ட் எல்லாரும் பெண்கள் அனைவருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். எப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அங்கன்வாடிக்கான ரிசல்ட் வரும். அதாவது ஒவ்வொரு வாரம் கடந்த 2 வாரமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய மாவட்டங்களுக்கு ரிசல்ட் வந்துட்டுருக்குது. ஸோ யாருக்கும் வந்து தெரியதில்லை. ஸோ அந்த மாவட்டத்தில் ரிசல்ட் வருதா அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவட்டத்தில் உள்ளவங்களுக்கு தெரியதில்லை. ஏன்னா வந்து நமக்கு தாலுகா வைஸ் வந்து நமக்கு அனுப்புகிறாங்க. ஸோ ஒரு தாலுகாவில் யாராவது ஒருத்தருக்கு வந்திருக்கு அப்படின்னா இன்னொருத்தவங்களுக்கு வராமல் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ ஒரு மாவட்டத்தில் ஒரு 10 தாலுகாக்கள் இருக்குதுன்னா ஒரு 2 தாலுகாக்களுக்கு வந்திருக்கு, மற்ற தாலுகாக்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வராத நிலைமையில இருக்குது. ஸோ இதுதான் பிரச்சனை. அப்போ நான் வந்து நம்ம வந்து இந்த மாவட்டத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா இந்த மாவட்டத்துக்கு எங்களுக்கு வரலையே சிஸ்டர் அப்படின்றாங்க. ஒரு சில தாலுகாக்களுக்கு வந்திருக்கு, ஒரு சில தாலுகாக்கள் வரல. இப்போ நம்ம ஒரு மாவட்டத்தை சொல்கிறோம், இந்த மாவட்டத்துக்கு வந்திருக்கு அப்படின்னா போன வாரம் 2 தாலுகாக்களுக்கு வந்தது அப்படின்னா இந்த வாரம் ஒரு 2லேருந்து 3 தாலுகாக்கள் அப்படின்னு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தாலுகாக்கள் வாரியாக வந்து அனுப்புவாங்க. ஸோ வந்து இந்த தாலுகாக்களில் வந்திருக்கு அப்படின்ற பட்சத்தில் அதுலேருந்து நீங்கள் வந்து ஒரு வாரம் 2 வாரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதற்கப்புறமா உங்களுக்கு இன்டர்வியூ எங்கே நீங்கள் அட்டன் பண்ணீங்களோ அங்கே போயிட்டு வந்து நீங்கள் கேட்கலாம். இல்லை வந்து உங்கள் போஸ்ட்மேன் இருந்தார் அப்படின்னா நம்மளுடைய தாலுகாக்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிசல்ட் வந்திருக்கா, இந்த அங்கன்வாடிக்கான ரிசல்ட் வந்திருக்கா அப்படின்னு கூட நீங்கள் சொல்லி கேட்கலாம். என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா சிஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுறீங்க எங்களுடைய மாவட்டத்துக்கு வந்திருக்கு அப்படின்றத. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட தாலுகாக்கள் எது அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா அதை சொல்ல மாட்டேன்றாங்க. அப்போ வந்து அந்த தாலுகாக்களில் மற்றவங்களுக்கு இப்போ வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்துச்சு நீங்கள் சொன்னதுனால வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்தவங்களுக்கு ரிசல்ட் வராது.
ரிசல்ட் வராது அப்படின்றது கிடையாது. இன்னொன்று, உங்களுக்கு வேலை அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துச்சு, ஆனால் நீங்கள் அடுத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுனால ஒன்றுமே வந்து ஆக போகிறது கிடையாது. தயவு செஞ்சு நீங்கள் வந்து சொல்கிறீங்க அப்படி நமக்கு இன்ஃபார்ம் பண்ணுறீங்க, இந்த மாவட்டத்துக்கு வந்திருக்கு அப்படின்றது இன்ஃபார்ம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய தாலுகாக்களையும் சேர்த்து நீங்கள் போட்டிங்க அப்படின்னா மற்றவர்களுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க எங்கள் மாவட்டத்துக்கு வந்திருக்கு அப்படின்றத. ஸோ வந்து அவங்களோட தாலுகாவையும் சேர்த்து நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எப்போ ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்ற டேட்டையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லுங்கள். ஸோ போன வாரங்களில் ரிசல்ட்டு வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வார திங்கக்கிழமையிலேருந்து வந்து நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணுறாங்க. ஏன்னா போன வாரமே ஒரு 2-3 மாவட்டங்கள் வந்து வந்திருக்கு. மதுரை மாவட்டம் வந்திருக்கு, திருவள்ளூர் மாவட்டம் வந்திருக்கு, முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வேலூர் மாவட்டம் வந்திருக்கு அப்படின்றத சொல்கிறாங்க. வேலூர் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு நமக்கு ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்றத சொல்கிறாங்க. போன வாரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிவகங்கை மாவட்டத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிசல்ட் வந்து வந்திருக்கு. ஸோ செக் பண்ணி பாருங்கள், அந்தந்த தாலுகாக்களை சேர்ந்தவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவங்களும் வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்களும் நான் சொல்கிறேன். ஸோ அதற்கப்புறம் மதுரை மாவட்டத்துமே நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க இந்த மாதிரி காசை வாங்கிட்டு ரிசல்ட்டை வந்து சொல்லிட்டாங்க. அதாவது காசு கொடுத்தவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அங்கன்வாடிக்கான ரிசல்ட்டை வந்து கொடுத்துட்டாங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து எதுவுமே கிடையாது. இது வரைக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க அனைவருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய கல்வி தகுதியும் உங்களுடைய இடஒதுக்கீடு அடிப்படையில் மட்டும்தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ யாருமே வந்து காசு கொடுத்தெல்லாம் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரல. இனிமே வரக்கூடியவங்க இன்னும் வந்து ரிசல்ட் வராத மாவட்டங்கள் அப்படின்றது நிறைய இருக்குது. ஸோ அந்த மாவட்டத்தில் உள்ளவங்களும் வந்து ஸோ இந்த மாதிரிலாம் நடக்குதா, அப்போ வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வராதா அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. உங்களோட கல்வி தகுதியும் உங்களோட இடஒதுக்கீடும் கரெக்டாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் வர்றதுக்கான சான்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகப்படியாக இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆதரவற்ற விதவை இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரிசல்ட் வருது. அதாவது மேக்ஸிமம் நல்ல மார்க் எடுத்திருக்காங்க, இடஒதுக்கீடும் கிடைக்கிது. அப்போ ஏன்னா அவங்களுக்கு வந்து 2.5% வந்து இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. அதற்கப்புறம் மாற்றுத்திறனாளிகளுக்கு பெண்கள், மாற்றுத்திறனாளி பெண்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா 4% இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. சாரி 20% இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு முன்னுரிமை கிடைக்கும். மற்றும் படித்தவர்கள் வித்தின் 3 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிறவங்க, அதாவது உங்களுடைய அங்கன்வாடி மையத்துக்கும் உங்கள் வீட்டுக்கும் இடைப்பட்ட தூரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 கிலோமீட்டருக்குள்ளே இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ஸோ இந்த வாரம் குறிப்பாக இந்த வாரம் எந்தெந்த மாவட்டங்கள், நிறைய மாவட்டங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்திருக்கு. போன வாரமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2லேருந்து 3 மாவட்டங்களுக்கு நமக்கு அங்கன்வாடிக்கான ரிசல்ட்டை வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. ஸோ இந்த வாரம் குறிப்பாக தென்காசி மாவட்டம், தென்காசி மாவட்டத்தில் இன்னும் வராத தாலுகாக்களுக்கு இந்த வாரம் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாத நமக்கு தேனி மாவட்டமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வாரங்கள், ஏன்னா அவங்கெல்லாம் வந்து மே மாதமே வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்க. ஸோ அவங்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வாரம் ரிசல்ட் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சேலம் மற்றும் நாமக்கல் மாவட்டங்களில் இந்த வாரம் ரிசல்ட் வர்றதுக்கான, அதாவது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதையுமே சொல்கிறாங்க. ஸோ இந்த வாரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ இந்த மாவட்டங்கள் தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் நிறைய மாவட்டங்களுக்கு வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏன்னா ஒரு வாரத்திலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2லேருந்து 3 மாவட்டங்களுக்கு கம்பல்சரி நமக்கு ரிசல்ட்டை வந்து அனுப்பிடுறாங்க. ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வாரம் இந்த திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளி சனிக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3லேருந்து ஒரு 4 மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும். ஸோ எந்தெந்த மாவட்டங்களில் எந்தெந்த தாலுகாக்களில் வந்து வருது அப்படின்றத நீங்கள் ரெகுலராக அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம டெய்லியுமே அங்கன்வாடி சம்மந்தமான டெய்லி அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். எந்தெந்த மாவட்டங்களில் ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்றத டெய்லி உங்களுக்கு அப்டேட் வந்து ஷுவராக வந்து வந்துடும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய மாவட்டத்தில் வேறு ஏதாவது தாலுகாக்களை மென்ஷன் பண்ணி தயவு செஞ்சு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா மற்றவர்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.